நம்பிக்கை வைத்ததன் பலன் இன்றைய தினம் உன்னை தேடி வரும். நீ மனம் விரும்பும் அந்த நல்ல விஷயம் உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய ப மனதில் பயம் என்ற ஒன்று எப்பொழுதும் இல்லாமல் இருக்க வேண்டும். நடக்குமா என்கின்ற சந்தேகத்தோடு இல்லாமல் நடக்கும் என்கின்ற உறுதிப்பாடு உன் மனதில் இருந்தால் அந்த இடத்தில் நான் உயிர் வாழ்வேன். பிறருக்கு அன்பு காட்டுவோர் எப்பொழுதும் தெய்வ அருள் பெற்றவர்களாக தானே இருப்பார்கள். நீ செய்யும் ஒவ்வொரு அன்பும் உன்னிடம் நல்ல செய்தியாக, நல்ல நிகழ்வாக திரும்பி வந்து சேரும். வாழ்க்கையில் எத்தனை சிக்கல் வந்தாலும் அத்தனையையும் உடைத்தெறியக்கூடிய சக்தி நமக்குள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டால் நம்மை ஒருவராலும் கீழே தள்ளிவிட முடியாது. எத்தனை முறை நாம் பிறரால் தள்ளப்பட்டாலும், நாமே தடுமாறி விழுந்தாலும் கூட குருவினுடைய ஆசீர்வாதம் அந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்து உன்னை வேகமாக உன் இலக்கை நோக்கி நகர செய்யும். அன்பை முழுமையாகவும் உண்மையாகவும் நீ காட்டினால் அது உன்னை உயர்த்தும். பிறரை ஏமாற்றும் குணம் கொண்டிருந்தால் அது உன்னை நீயே வீழ்த்தி கொள்வதற்கு சமமாகும். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவனுடைய துணை இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாயாக. தாமதமானாலும் கிடைக்க வேண்டிய விஷயம் எதுவானாலும் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கின்றேன். நேர்மையோடு வாழும் ஒருவருடைய வாழ்க்கையில் தாமதமோ தடையோ இருந்தாலும் இறுதியில் அவர்களுக்கு நன்மைதான் வந்து சேரும். பொறுமையை இழக்காமல் இருந்தால் அமைதியும் தொலையாமல் இருக்கும். பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது தாமதிக்காமல் அத்தனை நன்மைகளும் தானாகவே உன் வாசல் தேடி வரும். சேவையை செய், புண்ணியம் குவியும். பசித்தவர்களுக்கு உணவு கொடு, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கொடு. அந்த சேவையின் புண்ணியம் உன் வாழ்க்கையில் நல்ல செய்தியாக, எதிர்பாராத உதவியாக வந்து சேரும். துன்பத்தின் கதவுகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது. நீ சிந்திய கண்ணீர் எவ்வளவு அதிகமாக இருந்திருக்கின்றது, மனதின் வேதனைகள் உன்னை எந்த அளவிற்கு ரணப்படுத்தி இருக்கின்றது என்று தெரிந்து அதையெல்லாம் சிரிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றி கொடுக்கத்தான் என் ஆசிகளை இன்றைய தினத்தில் பொழிய வந்திருக்கின்றேன். எந்த விஷயங்களையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் நீ திரும்ப பெறும்பொழுது உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த குதூகலம் சொல்லில் அடங்காதது. அந்த மகிழ்ச்சியை இப்பொழுது என் கண்குளிர பார்த்து நான் மகிழ்வேன். என் மீது நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை, உன் மனதில் ஏற்படக்கூடிய அந்த உள்ளுணர்வினுடைய வெளிப்பாடு இன்று உனக்கு அனைத்தையும் உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும்.
மனப்போக்கினுடைய பிரதிபலிப்பு தான் நம் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும். நேர்மையோடும் அன்போடும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இந்த நான்கு தூண்களையும் நீ எப்பொழுதும் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் எதையும் இழக்கப் போவது இல்லை. என் பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதை கடமையாக வைத்திருக்கின்றேன். அந்த கடமைகளை தவறாமல் சரியான நேரத்திற்கு நான் சரியான விதத்தில் செய்தும் தருவேன். மகிழ்ச்சி உன் வாழ்வில் நிரம்பும் என்று உறுதியை இன்றைய தினம் கொடுக்கின்றேன். உன் காத்திருப்பு முடியும், கரம் வந்து சேரும். தவியாய் தவித்து கொண்டிருந்த அந்த நல்வாழ்க்கை இப்பொழுது நீ பெற்று மகிழ்வாய். எங்கேயோ நீ தூரத்தில் இருந்தாலும் என்னுடைய கண்கள் உன்னை சுற்றி கவனித்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய மனம் எதற்காக ஏங்குகின்றதோ அது உன்னை வந்து சேரும் பொழுது அந்த உண்மையான அன்பின் வெளிப்பாடு உன் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தியை பெறும். நல்ல எண்ணங்களோடு நீ என் முன் வந்து நிற்கும் பொழுது உன் வாழ்விற்கு நன்மைகளை நான் நிச்சயம் குவித்து தருவேன். பிறருடைய மனதை புரிந்து நடக்கும் உன் மனம் என்னால் குளிர்விக்கப்படும். நல்லது நடக்கும்.